அதாவது பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம பூமியில் பல மெய்ஞானிகள் தோன்றியிருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்க கண்டு உணர்ந்த அந்த செய்திகளை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்காம பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிசர்ச் செய்த அந்த விஷயங்களை, இயற்கையை கண்டுணர்ந்த அந்த விஷயங்களை என்ன பண்ணுறாங்க, ஓலைச்சுவடிகளில் எழுதிட்டு போகிறாங்க. ஸோ சிலர்லாம் வந்து கதைகளாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, சிலர்கள் பாடல்களாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, சிலர் நடையாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நாம் படித்து அவங்க என்னென்ன கண்டாங்களோ உணர்ந்தாங்களோ அதை நாமும் உணர்வதற்கு ஒரு விஷயமா இருக்கணும், ஒரு டூலாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புராணங்கள், காவியங்கள், இதிகாசங்கள் இது எல்லாமே மெய்ஞானிகளால் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சிவனடியார்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துட்டோம்னா தினமும் கோயிலுக்கு போகிறாங்க, அதில் ஒரு குரூப்பாக போகிறாங்க, அந்த சிவபுராணத்தை உட்காந்து பாராயணம் பண்ணுறாங்க. அதை படிச்சிட்டோம்னா நாம் அந்த கடவுள் இடத்துல போயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அது ஒரு குரூப்பாக உட்காந்து படிக்கிறாங்க. ஸோ ஒரு தியரியை படிக்கிறது, படித்து நாம் அதை நாம் செயல்படுத்திட முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி அதே மாதிரி தான் ராமாயணம் ஆகட்டும், மகாபாரதம் ஆகட்டும், what ever it is, எல்லா புராணங்களையும் உட்காந்து நம்ம படிக்கிறோம். ஆனால் அதை படித்ததை அவர் இதை உணர்ந்தாரு, அதை நம்ம ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வந்து நாம் என்ன உணர்ந்தோம் அப்படிங்கிறத நாம் செயல்படுத்தணுமா அப்படிங்கிறத கொஸ்டின் மார்க். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் என் குருநாதர்கிட்ட படித்து காமிப்பேன், படித்து காமிச்சு இதை சொல்லுவேன். சொல்லும்போது ஆமாய்யா இது வந்து அவர் கண்டுபிடிச்சாரு, நீ என்ன கண்டுபிடிக்க போற, உனக்குள்ள என்ன ஞானம் கிடைச்சிருக்கு, நீ என்ன கண்டுபிடிச்சதோ உலக மக்களுக்கு நீ என்ன சொல்ல போற அப்படிங்கிறத என்கிட்ட அடிக்கடி கேட்பாரு. ஸோ அதனால் நான் வந்து எந்த புக்ஸை படிக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். நான் இயற்கையை படிக்கணுங்கிற குருநாதர் சொன்ன அந்த விஷயங்களை இயற்கையை படிக்கணும், அவர்கிட்ட இருக்கக்கூடிய பேராற்றலை நான் வாங்கணும், அந்த மெய்ஞானிகளுடைய பேராற்றலை வாங்கணுங்கிற அந்த அடிப்படையில் தியானத்தில் உட்காந்து நாம் கண்டுபிடிச்சது தான் இப்போ நாம் சொல்கிறோம். ஆகையினால ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஒரு ஒரு சர்ஜன் இருக்கார் வச்சுக்கோங்களேன், டாக்டர். அவர் என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் படிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் சர்ஜன் படிக்கணும். ஒரு எம்எஸ் சர்ஜனாக இருந்தால் எம்எஸ் அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் படிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு வேறு ஏதாவது சர்ஜரி கார்டியாக்காக இருந்தால் அதுக்கு தனியாக படிக்கணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் அவங்க வந்து படிப்புக்கே செலவு பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ்க்கு போகிறாங்க. யாரோ ஒரு சீனியர்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் அவங்க எப்படி பண்ணுறாங்க, எதா பண்ணுறாங்க எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு சர்ஜரிக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஸோ உட்காந்துக்கிட்டு அவங்க லைஃப் ஃபுல்லாக நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்னவாகும், உட்காந்து அந்த சர்ஜரி எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு வாழ்க்கை முழுவதுக்கும் படிச்சுட்டு இருந்தால் ப்ராக்டிக்கல் என்ன பண்ண முடியும்? அவர் ஹாஸ்பிட்டலில் போய் வேலை செய்ய முடியுமா? காசு சம்பாதிக்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அந்த செயல்பாடை தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உட்காந்து மற்றவங்க கண்டுபிடிச்சதை உட்காந்து தினமும் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறோமே ஒழிஞ்சு நாம் என்ன ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி நாம் என்ன கண்டு உணர்ந்தோம், கண்டு உணர்ந்ததை மக்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லி அவங்களையும் காண செய்கிறதுக்கு நாம் என்ன முயற்சி செஞ்சோம். ஆகையினால வெறும் கோயிலுக்கு போயிட்டு சிவனடியாராக இருக்கலாம் அல்ல மற்றவங்களா இருக்கலாம், உட்காந்து நம்ம கோயில்களுக்கு போயிட்டு உட்காந்து பாராயணம் பண்ணுறதுனால மட்டும் நோ யூஸ் அட் ஆல் அப்படிங்கிறத மெய்ஞானிகள் சொல்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதை படிக்கணும். படித்ததை மாணிக்க வாசகர் கொடுத்துருக்காரு. ஆக அப்பர் சுந்தரர் அவங்க கண்டுபிடிச்சதை கொடுத்துருக்கிறத நாம படித்து அதை நாம் உணர்ந்து ஆக தியானத்தில் உட்கார்ந்து அவங்க உணர்ந்த மாதிரி நாம உணர்ந்ததை மக்களுக்கு சொல்லணுங்கிறத மெய்ஞானிகளுடைய கருத்து. அதன் வழியில செயல்படுவோம்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.